Welcome to Deepa Arogya Samayal. நான் இன்றைக்கி flaxseed வச்சு ஒரு ஜெல் தயாரிச்சிருக்கேன். இந்த ஜெல் தேய்க்கிறதுனால முடி உதிர்வை தடுக்கும். இப்போ உள்ள பசங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா கெமிக்கல் ஜெல் வாங்கி ஈஸியாக தலையில் தேய்ச்சிக்கிறாங்க. இதனால் ஹேர் ஃபால் ஆகுது. சீக்கிரமாக பசங்களுக்கு வந்து வழுக்கை ஏற்படுது. இந்த ஹேர் ஃபால் எல்லாம் போக்குறதுக்கு நம்ம வீட்டிலையே ஒரு flaxseed gel ஈஸியாக நம்ம தயாரிச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா பெரியவங்கலேருந்து சிறியவர்கள் வரைக்கும் எல்லாருமே இந்த ஜெல்லை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிடுங்க. இது கூட சீயக்காவோ ஷாம்புவோ எதுவுமே தேய்க்க தேவையில்லை. வெறும் இந்த ஜெல் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு ஹேரை வாஷ் பண்ணாவே போதும். முடி பார்க்க நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். வாரம் ஒரு முறை நம்ம அப்ளை பண்ணால் போதும். இந்த ஃப்ளாக்ஸீடில் பார்த்திங்கன்னா ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் அடங்கி இருக்குது. இதனால் முடி உதிர்வை தடுக்க உதவுது. இதில் விட்டமின் இ அதிகமாக காணப்படுவதினால் முடி உதிர்வினால் ஏற்படும் வழுக்கையை வந்து தடுக்க உதவுது. கொஞ்சம் தான் தலைக்கு நான் தேய்ச்சி விட்டேன். இந்த ஜெல் பார்க்கவே பாருங்கள் நல்லா ஷைனிங்காக இருக்குது. இப்போ நம்ம இந்த flaxseed gel எப்படி நம்ம தயாரிக்கலாம்னு பார்க்கலாம். இதுதான் வந்து flaxseed விதை. இதை வந்து ஆளி விதைன்னு சொல்லுவாங்க தமிழில். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்குது. 3 ஸ்பூன் flaxseed எடுத்திருக்கேன். இந்த 3 ஸ்பூன்லேயே வந்து ஒரு பாட்டில் நம்ம ஜெல் தயாரிச்சிடலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடுங்க. ஃப்ளாக்ஸீடில் ஒமேகா 3 நிறையா இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து முடி உதிர்வை தடுக்க உதவுது. இதை நல்லா நம்ம வெயிலில் காய வச்சு பவுடர் பண்ணிவிட்டு டெய்லி ஒரு ஸ்பூன் நம்ம சாப்பிடவும் செய்யலாம். முடி உதிர்வை தடுக்க உதவும். இப்போ நம்ம flaxseed gel எப்படி தயாரிக்கலான்னு பார்க்கலாம். அகலமான பாத்திரத்தில் 2 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடேறிட்டுன்னு நம்ம ஊற வச்ச ஃப்ளாக்ஸீடை சேர்த்துடலாம். ஃப்ளாக்ஸீடில் விட்டமின் பி சத்துக்கள் இருக்கிறதுனால முடியை வந்து வலுப்படுத்த உதவுது, அதாவது ஸ்ட்ரென்தன் படுத்த உதவுது. விட்டமின் இ இருப்பதினாலும் நரமுடியை தடுக்க உதவுதுன்னு சொல்கிறாங்க. இளநரையையும் வந்து தடுக்க உதவுது. இந்த ஜெல் தயாரிக்கிறது ரொம்ப ஈஸியாக தயாரிச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். ஸ்டவ்வை நல்லா கூட்டி வச்சிடுங்க. நல்லா கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துக்குள்ளே நல்லா பால் மாதிரி நல்லா பொங்கி வரும். அது இப்படி பொங்கி வந்துட்டே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஜெல் ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். நல்லா ஆறிடணும். ஆறிட்டுனா பாருங்கள், கரண்டியில் அப்படியே ஜெல் ஒட்டிகிட்ருக்கு. இப்போ இந்த flaxseed எல்லாம் அப்படியே கிண்ணத்தில் அடியில் தங்கிடும். மேலே அப்படியே ஜெல் எல்லாமே அப்படியே இருக்கும். இதை நான் வந்து அப்படியே சாய்ச்சி ஊற்றுறேன். பாருங்கள், ஜெல் மட்டும் அப்படியே வருது. இப்படி வரலன்னா நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
ஃப்ளாக்ஸீடில் இருக்கும் கொழுப்பு அமிலங்கள் முடி உதிர்வை தடுக்க உதவுகிறது. முடி உதிர்ந்த இடத்தில், வழுக்கை ஏற்பட்ட இடத்தில் திரும்பவும் முடி வளர செய்ய உதவுகிறது. 3 ஸ்பூன் தான் நான் ஃப்ளாக்ஸீட் போட்டேன். பாருங்கள் எவ்வளோ ஜெல் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு தான் யூஸ் பண்ணணும். நீங்களும் உங்களுடைய ஹேருக்கு இந்த ஜெல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் கண்டிப்பாக ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் எனக்கு தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Deepa Arogya Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.